Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். எனக்கு தெரிஞ்சு நீங்க நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, நிச்சயமா. ஆக்சுவலா இந்த டாபிக் நம்ம எடுத்தோம் அப்படின்னாலே அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் வியூஸ் மட்டும் இல்ல, நமக்கும் ஒரு எக்ஸைட்மெண்ட் தான். ஓ, நம்ம என்ன பண்ணுவோம், என்ன எப்படி இருப்போம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து இருக்கும்.
ஆமா.
ஏன்னா அது என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இறந்த பிறகு நம்மளுடைய ஆன்மா அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எங்க போகும், என்ன பண்ணும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற அந்த விஷயம் அப்படின்றது ரொம்ப எக்ஸைட்மெண்டான ஒரு விஷயம் தானே. அந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு ஃபுல்லா பார்க்க போறோம். இது வந்து நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு வாய்க்கதையா பேசுறது அப்படி இல்லை. ஆக்சுவலா ஒரு சயின்டிஸ்ட் வந்து யூகே நாட்டினுடைய சயின்டிஸ்ட் வந்து இதை ப்ரூவ் பண்ணிருக்காரு. இறந்த பிறகு ஒரு உலகம் இருக்கு அப்படின்றத வந்து அவர் ப்ரூவ் பண்ணிருக்காரு. அதை தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ஸோ நீங்க வந்து சொன்னீங்க இறந்ததுக்கு அப்புறமும் அவங்க பாடி என்ன ஆகும் அப்படின்றது.
ஆமா,
காமனாவே வந்து ஒரு பர்சன் இறந்துட்டாங்க அப்படின்னா ஏழு நிமிஷம் வந்து அவங்களுக்கு அந்த டைம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு நிமிஷம் வந்து அவங்கள சுத்தி என்ன விஷயங்கள் நடக்குதுன்றது அவங்களால வந்து உணர முடியும். அந்த அப்சர்வேஷன் பவர் வந்து ஏழு நிமிஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆக்சுவலா நீங்க எந்த எதை மெயின் பண்ணி சொல்றீங்க அப்படின்னா, அந்த ஏழு நிமிஷம் மூளை வேலை செய்யும் அப்படின்றத சொல்றீங்க.
ஆமா, மூளை வேலை செய்யும்.
ஆக்சுவலா இந்த ஆராய்ச்சியில, அதாவது வந்து யூகே நாட்டை சேர்ந்த சயின்டிஸ்ட், அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா சாம் பர்னியா.
சாம் பாருங்க,
ஆஹ் சாம் பர்னியா அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அந்த இந்த ஆராய்ச்சியில அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏழு நிமிடம் அப்படின்றது தப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏழு நிமிஷமே தப்பா?
தப்பு அப்படின்ட்டாரு. அப்போ வந்து அதை விட கம்மியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அதை விட கம்மி கிடையாது, இதை விட அதிகமா சில மணி நேரம் வந்து ஆமா சில மணி நேரம் வந்து நம்மளுடைய மூளை வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஹார் கணக்குல இருக்குமாமா?
சரி, அந்த சில மணி நேரம் வேலை செய்யும் போது அப்ப அந்த மூளையில என்ன ஓடும் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆக்சுவலா பார்த்தோம்னா நமக்கு ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கும். இப்ப நம்ம டெட் நம்மள அறிவிச்சிட்டதுக்கு அப்புறம் நம்ம படுத்திருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய பாடி வந்து ரெஸ்ட் கண்டிஷன்ல தான் இருக்கும்.
ஆமா
பட் இருந்தாலும் நம்மளுடைய அந்த தாட்ஸ் வந்து நம்மளுடைய மைண்ட்ல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. ஆனா இந்த ஆராய்ச்சியில என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிராபேக் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்கன்னா, ஆக்சுவலா இந்த உணர்வு இருக்குல்ல, இந்த கான்சியஸ்னஸ் வந்து மூளையில எந்த நரம்புல இருக்கு அப்படின்றதுதான் உங்களால கண்டுபிடிக்க முடியல.
ஆமா, நீங்க ஒரு விஷயம் சொல்லும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா காமனாவே வந்து நம்மளுக்கு சப்போஸ் அந்த உணர்வு வந்து எங்க இருக்குன்னு தெரிஞ்சா கண்டிப்பா நம்ம அவங்களால வந்து கண் பெர்மனண்டாவே உயிர் வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் அவங்களோட பாஸ்ட் லைஃப்க்கு அவங்களால கொண்டு வர முடியும் அப்படின்னுவாங்க.
ஆமா, கொண்டு வர முடியும்.
பட் அந்த நேரம் வந்து எங்க இருக்கு அப்படின்றது தெரியலன்றதுதான் மிகப்பெரிய ஒரு, அது இன்னும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியலன்றதுதான் கஷ்டம்.
ஆமா ஆமா, அது ஒரு புதிர் அப்படின்னே சொல்ற அளவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம பொதுவா வந்து நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா எங்க போகும் அப்படின்றது நம்முடைய அந்த சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது கிறிஸ்டியன்ஸ்க்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்கும், ஆஹ் இந்துஸ்க்கு ஒரு முறை இருக்கும். இறந்த பிறகு இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு. எக்ஸாம்பிள் ஹோலி பைபிள்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இறந்த பிறகு நம்மளுடைய ஆன்மா எங்க போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஹோலி பைபிள்ல வந்து ஆக்சுவலி இறந்ததுக்கு அப்புறமா அவங்க அவங்க இதுல ஏன் அவங்களுக்கு தான் மோஸ்ட்லி வந்து இந்த ஹெவன், எவில், டெவில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க.
ஆஹ் கண்டிப்பா
ஸோ கிறிஸ்டியன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து மோஸ்ட்லி வந்து ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பண்ற ஒரு விஷயங்கள் பொறுத்து அவங்க ஹெவனுக்கு போவாங்களா இல்ல நரகத்துக்கு போவாங்களா இல்ல சொர்க்கத்துல இருப்பாங்களான்றது ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா அவங்க இதுலயே வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, காமனாவே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்க நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஹெவன் வந்து இந்த மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பூக்கள் நிறைஞ்சு ஒரு மாதிரி புகைகள் மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும், சொர்க்கம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
லைக் அதாவது சொர்க்கம்.
நரகம் வந்து ஒரு மாதிரி இருட்டா அரக்கர்கள் இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி விஷயங்களை வந்து இந்த கிறிஸ்டியன்ஸ்ல வந்து சொல்லுவாங்க.
இப்ப ஆக்சுவலி அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஹிந்துஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இறந்த பிறகு பாவம் புண்ணியம் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
ஆமா.
இப்ப நம்ம இறந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஆன்மா வந்து என்ன ஆகும் அப்படின்னு இந்துக்கள் படி சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம செய்த நல்லது கெட்டதுக்கு ஏத்த மாதிரி பாவ புண்ணியம் அதுக்கு ஏத்த மாதிரி சொர்க்கம் கிடைக்குதா நரகம் கிடைக்குதா அப்படின்றதெல்லாம் நம்ம முடிவு பண்ணுவோம் அப்படின்றது. ஆனா இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு நம்ம புராணங்கள்லாம் சொல்லுதுன்னா, நம்ம வந்து இறந்த பிறகு சொர்க்கமோ நரகமோ நம்மளுடைய பாவமோ புண்ணியத்துக்கோ ஒரு பலன் அனுபவிச்சிரும்னு வச்சுக்கேன், தென் நம்மளுடைய ஆன்மா என்ன பண்ணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்குதான் வந்து நம்மளுடைய இந்து புராணங்கள் என்ன சொல்லுதுன்னா மீண்டும் நம்ம வந்து பிறப்போம்.
ஆமா. ஸோ ஹிந்து கல்ச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு மனிதர்களுக்கு வந்து ஏழு பிறவிகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒண்ணு ரெண்டு மூணு சொல்லிட்டு ஏழு பிறவிகள் இருக்கும். அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எத்தனை பிறவிகள் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு இன்னொரு உயிர் வந்து அவங்க பிறப்பாங்க. அது மனிதனாகவும் இருக்கலாம், இல்ல வந்து ஒரு மிருகமாவும் இருக்கலாம், இல்ல ஒரு பூச்சியாவும் இருக்கலாம், நம்ம எப்பவுமே அடிச்சு கொள்ற ஒரு கொசுவா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா ஏதோ ஒரு உயிரா வந்து அந்த ஆன்மா மீண்டும் வந்து இந்த உலகத்துக்கு வரும் அப்படின்றது நம்ம இந்துஸ் படி சொல்லப்படுது.
ஆமா.
ஆனா இவர் என்ன ப்ரூவ் பண்ணிருக்காரு, யூகே நாட்டை சேர்ந்த அந்த சாம் பர்னியா அப்படின்ற சயின்டிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதாவது பாத்தீங்கன்னா இறந்து உயிர் பிழைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு நூத்தி இருபது பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அந்த நூத்தி இருபது பேரும் இறந்து திரும்ப பிறந்திருக்காங்க. எவ்வளவு ஒரு விஷயம், ஆஹ் எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் மறுபிறவி அப்படின்றது.
நூத்தி இருபது பேர்கிட்ட கணக்குகள் இருக்கு. ஆமா, கண்டிப்பா.
அதை அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம் இல்லையா? அந்த மாதிரி இறந்து மறுபிறவி எடுத்தவங்கள நூற்று இருபது பேர்கிட்ட ஆய்வு பண்ணியிருக்காரு. அவங்க சொல்லியிருக்காங்க இறந்த பிறகு ஒரு உலகம் இருக்கு, இந்த மாதிரி நடக்குது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு ஃபுல்லா சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஆறு வயசு பையன் இறந்துட்டான். இறந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் செகண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் பீட் கிடையாது, அவன் வந்து டெட் டெட் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் நம்மளுடைய யூகே கண்ட்ரிஸ், அதர் கண்ட்ரிஸ், வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருந்துட்டு பிறகு டெட் டெட் அப்படின்னு அறிவிச்சுட்டு உடனே தூக்கி போட்டுற மாட்டாங்க பாடியை.
ஆமா.
என்ன பண்ணுவாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்காவது அவங்களுக்கு அந்த கரண்ட் ஷாக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கார்டியாலஜிஸ்ட் வச்சு அவங்களை எப்படியாவது உயிர் கொண்டு வரணும்.
ஸோ ஒன் ஹவருக்கு வந்து அவங்க பாடியை வந்து ரெஸ்ட்லேயே வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா அவங்க பாடி ரெஸ்ட்ல போயிட்டாலும் அந்த வந்து திரும்ப எப்படி வந்து ஆக்டிவேட் பண்றதுன்றதுக்காக கார்டியாலஜிஸ்ட் வச்சு டாக்டரை வச்சு கரண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஸோ அதுக்கான முயற்சிகள் வந்து அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க.
ஷாக், கரண்ட் ஷாக் சொல்லுவாங்களா, அதை கொடுத்து அவங்க ஹார்ட்டை வந்து திரும்ப இயங்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் ஆனா இங்க இந்தியால அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நடக்குதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
இந்தியால சில சில பாடிகள் நடக்கும். இப்போ பெரிய பெரிய ஆளுங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட உயிரை வந்து கொண்டு வரதுக்கு அகைன் அகைன் ஒரு விஷயங்கள் பண்ணுவாங்க, அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ஆமா,
பட் சாதாரண ஒரு பர்சன் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அப்படின்னா அது போஸ்ட்மார்ட்டம்ன்ற ஒரு ப்ராசஸ் இருக்கு. பட் இருந்தாலுமே அது முடிஞ்சு உடனே வந்து அதுக்கான நெக்ஸ்ட் ஒர்க்கை வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்களே தவிர.
இல்ல ஆக்சுவலா அந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படின்றது அதுவே கொஞ்ச நேரம் கழிச்சு தானே போகுது, சில மணி நேரம் கழிச்சுதான் அந்த போஸ்ட்மார்ட்டம்க்கே போகும்.
ஆமா, கழிச்சு தான் போகுது. ஏன்னா அந்த ப்ராசஸிங்லாம் பண்ணி போறதுக்கே லேட் ஆகிடுது.
ஆஹ் ஆக்சுவலா இப்ப அந்த ஹார்ட் பீட் நின்ன உடனே திரும்ப அந்த ஹார்ட்டை இயங்க வைக்கிறதுக்கு எந்த ஒரு கரண்ட் ஷாக் ட்ரீட்மெண்ட் அப்படின்றது நம்மளுடைய இந்தியால அந்த அளவுக்கு பண்றது கிடையாது.
கிடையாது.
நீங்க சொன்ன மாதிரி அந்த செல்வந்தர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்ஸ் லைக் பேஷண்டா இறக்குறாங்க இல்லையா, அவங்கள வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ண மாட்டாங்க. ஆனா வந்து நீ இன்கேஸ் நான் ஒரு இடத்துக்கு போறேன், எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா என்ன இவங்க வந்து இறக்கக்கூடிய ஆள் கிடையாது, இந்த ஆக்சிடென்ட் ஆனதால இப்படி உயிருக்கு போராடுறாங்க ஆஹ்
ஸோ பாடியில ஏதோ ஒரு பார்ட்ஸ் வந்து கண்டிப்பா வேலை செய்யும் அப்படின்ற ஒரு மைண்ட்.
அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அவங்க ட்ரை பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் உயிர் பிழைச்சவங்க தான் இந்த நூற்று இருபது பேர். அதுல வந்து ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோமால இருந்து வந்திருக்காங்க. அவங்களுடைய கான்சியஸ்னஸ் எல்லாம் கேட்கும் போது அப்ப எப்படி இருந்திருக்கும் அவங்களுக்கு.
கண்டிப்பா. ஏன்னா காமனா வந்து கோமால இருந்து வர ஒரு பர்சன் பாத்தீங்கன்னா கோமால இருந்து மோஸ்ட்லி யாருமே வர மாட்டாங்க.
ஆமா,
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்ல, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வந்திருப்பாங்க. பட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ரிசல்ட் கிடையாது.
இல்ல ஆக்சுவலா இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நைன்டி பர்சன்ட் வந்து கோமா டெட் தான் ஆயிடுவாங்க.
ஆமா,
அதுல ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து மேபி வரலாம்.
மேபி மேபி அந்த சான்சஸ் இருக்குன்னா அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் வந்திருக்காங்க.
ஆஹ் வரலாம்
பட் இந்தியால மோஸ்ட்லி அந்த கவுண்ட் வந்து கம்மி தான்.
கம்மி. ஆமா, ஆனா வந்து இது யூகேஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்றது அதுதான் அந்த சயின்டிஸ்ட் வந்து பெருசா வந்து நினைப்பாங்க, அவங்க எல்லாம் உயிர் கொண்டு வர்றதுதான். அப்படி வந்து கோமா டெட்ல இருந்து ஒருத்தர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. அவர்கிட்ட வந்து கேட்கும் போது சில வருடங்களா கோமால இருந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்கும்போது அவர் கண்ணு கூட திறந்து பார்த்தது கிடையாது. ஃபுல்லா வந்து ரெஸ்ட் மோட்ல இருப்பாரு, ஹார்ட் பீட் மட்டும்தான் துடிக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர்கிட்ட அவர் உயிர் பிழைச்சு வந்ததும் கேக்குறாங்க, எப்படிங்க நீங்க இந்த மாதிரி இருக்கீங்க, என்ன நடந்ததுன்னா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும் போது அந்த பர்சன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க எனக்கு சர்ஜரியோ ஏதோ ஒண்ணு பண்ணும்போது என்னை மாதிரியான ஒரு உருவம் என்னுடைய முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு நீங்க பண்ற சர்ஜரிஸ் எல்லாமே பார்க்கும், நீங்க வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்களா அதெல்லாம் நானே உட்கார்ந்து பார்ப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு எனக்கு முன்னாடி என்னுடைய உருவமே செயல்படக்கூடிய அந்த விஷயம்லாம் வந்து நான் கோமால இருக்கும் போது நடந்தது. அப்போ என்னுடைய மனசுல என்ன தோணும் அப்படின்னா, நம்ம உயிரோட தான் இருக்கோம், நம்ம உயிரோட தான் இருக்கோம், சோ வந்து நம்ம ஆக்டிவேட்டா தான் இருக்கோம் அப்படின்றத என்ன வந்து அந்த அந்த ஒரு உருவம் அப்படின்றது அவங்களுடைய உருவமே என்னை பூஸ்டப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் மேபி நான் இப்ப உயிர் பொழைச்சு வந்ததுக்கான காரணமா இருக்கலாம்.
ஸோ ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உண்மை அப்படின்றது நம்ம இந்த ஒரு நியூஸ்லேயே நம்மளுக்கு கண்டிப்பா தெரியும்.
நிச்சயமா அது வந்து குட் திங் பேட் திங் அப்படின்றதெல்லாம் நெக்ஸ்ட். பட் ஆனா அந்த ஆன்மாக்கு ஒரு சக்தி இருக்கு, குட் வைப்ஸ் மூலியமா அதை கொண்டு வர்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு அப்படின்றதுக்கு தான் இந்த ஆராய்ச்சி.
ஆமா,
அதுக்கப்புறம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வயசு சிறுவன், அவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இதுவாகி அதாவது டெட் டெட் அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. ஒரு சிக்ஸ் செகண்ட்ஸ் பாத்தீங்கன்னா sorry sixty seconds sixty seconds means one minute.
one minute.
அந்த சிக்ஸ்டி செகண்ட்ல பாத்தீங்கன்னா அவனுக்கு வந்து இதய துடிப்பு இல்லை. சோ வந்து டாக்டர்ஸ் ட்ரை பண்றாங்க. அப்போ வந்து அவனுடைய முன்னாடி வந்து அவனுடைய உருவமே நின்னுட்டு, நீ பயப்படாத, நீ சாக மாட்ட, நீ இப்ப உயிர் பொழைச்சுப்ப பாரு, நீ இப்ப உயிர் பொழைச்சுப்ப பாரு, தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பூஸ்டப் பண்ணிச்சான். அந்த பையன் சொன்ன விஷயம், அவன் உயிர் பிழைச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஆராய்ச்சியாளர்கள் கேட்கும் போது இந்த மாதிரி என்னுடைய உருவமே என் முன்னாடி வந்து என்னைய பூஸ்டப் பண்ணுச்சு, அப்ப எனக்கு நம்ம அப்ப சாக மாட்டோம், நம்மள டாக்டர்ஸ் காப்பாத்திடுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு முழுமையா வந்துடுச்சு, அதனாலேயே நான் உயிர் பொழைச்சிட்டேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்லியிருக்கான். இன்னும் இன்னொரு எக்ஸைட்மெண்டான ஒரு ஆராய்ச்சி வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆர்மி மேன், அவருக்கு டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் இருக்கும். அவருடைய பேர் வந்து டேவிட். ஓகேவா? அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது ராணுவத்துல பயங்கரமா அடிபட்டுட்டாரு. அடிபட்டு அவருடைய உடம்பு முழுக்க காயம். அதாவது செத்தாலே பரவாயில்ல அப்படின்னு நினைப்போம்ல, உடம்பு முழுக்க காயம்னா பல வலி இருக்கும் ஆஹ் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பர்சன் இருக்காரு.
இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு நம்ம செத்து போறதே மேல நினைக்கிறோம் நிறைய பர்சன்.
அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஹார்ட் பீட் வந்து நின்னுடுச்சு. டாக்டர்ஸ் ட்ரை பண்றாங்க, ஏன்னா டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் தான் ஆகுது, ஒரு ஆர்மி மேன் அப்படின்னு இருக்கும், ட்ரை பண்றாங்க உயிர் கொடுக்கறதுக்காக. அப்படி இருக்கும்போது அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்ல என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாங்க. இது ஒரு எக்ஸைட்மெண்டான விஷயம்.
ஆமா,
அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அவர் சொல்ற விஷயம் எல்லாமே உண்மையாவே வியப்பா தான் இருந்தது. என்னன்னா நான் அவரு டெட் அப்படின்னு நான் சொல்லி பேசிக்கிறாங்க, டாக்டர்ஸ் பேசிக்கிறாங்க, ஹார்ட் பீட் நின்றுடுச்சு, டெட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லும் போது அவருடைய கண்கள் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரகாசமா ஒரு ஒரு வெளிச்சம் வருதான். அந்த இடத்துக்கு இவர் போறாரு. போகும்போது பார்த்தோன்னா நம்ம லைக் நீ சொல்ற மாதிரிதான் ஆஹ் ஹெவன்குள்ள போற மாதிரி எல்லா இடமும் பார்த்தோன்னா அவ்வளோ வெளிச்சமா ஒரு பூக்கள் அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு எக்ஸைட்மெண்டா இருந்தது அந்த உலகமே.
இந்த ஹெவனுக்குள்ள போற ஒரு ஃபீல் இருக்கும்.
அப்படி இருக்கும்போது போயிட்டே இருக்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து திடீர்னு ஒரு இருட்டான ஒரு இடம் வருது. அந்த இடத்துக்குள்ள அவர் கால் எடுத்து வச்ச உடனே அவருடைய சைல்டுஹுட் மெமரிஸ் வருதான்.
ஸோ அந்த அந்த இருட்டுக்குள்ள போறப்போ உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ்.
ஆஹ் மெமரிஸ் வருதான் அவருக்கு. அதுல ஒரே ஒரு கால் எடுத்து வச்ச உடனே அந்த மெமரிஸ் வந்தோடனே சில டைம் அழறாராம், சில டைம் வந்து பார்த்தோன்னா சிரிக்கிறாராம். இப்ப எல்லா திங்ஸும் அப்ப பாரு, அழுற விஷயமா இருக்கட்டும், சிரிக்கிற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே அந்த இடத்துல ஆஹ் ஃபீல் பண்ண முடிஞ்சிருக்கு அந்த இருட்டான பிளேஸ்ல.
அந்த எல்லா உணர்வுகளும் அவங்களால வந்து ஃபீல் பண்ண முடியுது.
அதையும் கடந்து போகும்போது என்ன நடக்குது அப்படின்னா, மேகத்துல இருந்து ஒரு கை வருதாம். அதுவும் ரொம்ப பிரகாசமா வெள்ளையா ஒரு கை வரும்போது இவர் தன்னுடைய கையை வந்து அந்த மேகத்துக்கிட்ட கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மேகம் சொல்லுதான், இது உனக்கான இடம் கிடையாது, நீ தப்பா வந்துட்ட, நீ திரும்ப பூமிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேகம் வந்து அந்த கை இருந்து ஒரு குரல் கேக்குது. அந்த குரல் சொல்லும் போது அவர் வந்து ஒரு நிமிஷம் திகைச்சு போயிட்டு இருக்காரு. தென் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் போது அந்த திகைச்சு போன அவரு கண் முழிக்கும் போது அவர் வந்து பாத்தீங்கன்னா பூமியில இருக்காரு. அப்ப வந்து அவர் பயங்கரமா கத்தி அழுறாரா, அந்த ஹாஸ்பிட்டலே வந்து அதிரக்கூடிய அளவுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டும்போது, நீங்க பொழைச்சிட்டீங்க, ஏன் அழுவுறீங்க?
ஸோ அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்சு அவருடைய பாடி வந்து மறுபடியும் அந்த ரெஸ்ட்லேருந்து வெளியே வந்துருச்சு.
வருது, ஆஹ் வெளியே வந்துருது. கரண்ட் ட்ரீட்மெண்ட், அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உயிர் பொழைச்சிடுறாரு. அப்போ வந்து பயங்கரமா கத்தி அழுகுறாரா, ஏன் அழுவுறீங்க, நீங்க பொழைச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர்ஸ் எல்லாம் வந்து என்ஜாய் பண்றாங்க. அந்த டைம் அவர் சொன்ன விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு என்னால இந்த வலியை தாங்கிக்கவே முடியல, ஏன்னா என்னோட உடம்பு ஃபுல்லா அடி, ஏன்னா இந்த வலியை என்னால பெயினை வந்து அனுபவிக்க முடியல. நான் இந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் அனுபவிச்ச ஒரு உலகம் இருக்கு, அந்த உலகம் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருந்தது. நான் அந்த உலகத்திலே இருந்துடலாமா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு நீங்க உயிர் கொடுத்துட்டீங்க, அதனால எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. தென் அதுக்கு அப்புறமா தான் அந்த சயின்டிஸ்ட்லாம் யோசிச்சிருக்காங்க, ஓ அப்ப இறந்த பிறகு நம்மளுடைய ஆன்மாக்கு ஒரு உலகம் இருக்கு. எவ்வளவு ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கு இல்லையா கேக்குறதுக்கு.
ஸோ இது ஆன்மா அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம் அப்படின்னு இந்த ஒரு நியூஸ் மூலமாவே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வெளியே தெரியுது.
ஆமா, இது வந்து நம்ம இப்போ நிறைய பேய் படம் எல்லாம் பாக்குறோம்ல, இந்த ஆமா டூன்னு சொல்லிட்டு கூட ஒரு பேய் படம் இருக்கு.
ஆமா, படம்
அதுல என்னன்னா, இந்த இறந்த பிறகு உங்க ஆன்மா என்ன பண்ணுதுன்றதை ஆராய்ச்சி பண்றதுதான் அந்த படமே. அப்படி இருக்கும்போது ஒரு கண்ணாடி பெட்டியில வச்சு செத்தவரை படுக்க வச்சிருப்பாங்க. அவருக்கு இன்னும் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ்ல உயிர் போக போகுதுன்னு வச்சுக்கேன், ஃபுல்லா சுத்தி சென்சார், அவருடைய ஆன்மா எங்கேயும் தப்பிக்க முடியாது, அந்த ரூம்ல யாருமே கிடையாது. அப்ப அப்சர்வ் பண்ணும்போது அவர் இறந்த உடனே ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு பார்த்தோன்னா டக்குன்னு அந்த இதுவே கண்ணாடி அந்த பாக்ஸ் பிளாஸ்ட் ஆயிடுது. ஆயிட்டு அந்த சென்சார் மூலியமா அந்த ஆன்மா ஃபுல்லா வந்து அங்க இங்க சுத்திட்டு அந்த ரூமை விட்டே வெளியே போகுது. அப்ப அவங்க சொல்றாங்க, அப்ப ஆன்மா வந்து ஒரு சக்தி இருக்கு, அது வந்து அதுக்கு அடுத்து த- தன்னை வந்து இந்த இடத்த விட்டு மூவ் பண்ணிக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த படத்துல சொல்றாங்க. பட் அது ஒரு படமா இருக்கலாம், ஆனா நம்ம இப்ப பேசுறது அப்படின்றது இந்த சாம் பர்னியா அப்படின்ற சயின்டிஸ்டினுடைய உண்மையான ஆய்வுக்குரிய ஆய்வுக்குரிய ஒரு க- விஷயம் அப்படின்றதுதான்.
ரிசர்ச்.
அப்போ இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது இப்ப சரி இவ்ளோ நம்ம பேசிட்டோம் இல்லையா, இந்த வீடியோ முழுக்க நிறைய சொல்லிட்டோம் என்னென்ன ஆய்வு பண்ணாங்கன்னு. நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்ப இறந்த பிறகு ஒரு உலகம் இருக்கு, இந்த உலகம் இந்த மாதிரி எல்லாம் இருக்குமோ அப்படின்றதுதான் வந்து.
ஸோ இந்த ஹெவன், அந்த நரகம், சொர்க்கம்ன்றது ஒரு விஷயம் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும்.
ஆமா,
ஏன்னா எல்லாரும் சப்போஸ் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க என்னென்ன ஃபீல் பண்ணுவாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? பட் சில பேர் வந்து இறந்து மீண்டும் அவங்க ஒரு லைஃப்க்கு வந்திருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட அந்த விஷயங்கள் கேட்கும்போது சில விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களா தான் இருக்கு.
கண்டிப்பா. அதுல அந்த அந்த ப்ரூவ்ல அவங்க அதுதான் சொல்றாங்க, இருந்த பிறகு உலகம் இருக்கு, அந்த உலகம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபட்டு இருக்கு. அதுதான் இதுல விஷயம். இந்த மாதிரி நம்ம ஒரு சுவாரஸ்யமான பல விஷயங்களை வந்து நம்ம திரும்ப வந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ கண்டிப்பா இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயோட அடுத்த இதில் நான் சந்திக்கிறேன். Thank you.
நன்றி.